வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு வீரத்தமிழ் பேரரசு மருதுபாண்டியர் அகப்படை பற்றி தான் காண இருக்கின்றோம். வீரமுன்னா வீரம் இது விண்ணை தொடும் வீரம், மானமுன்னா மானம் இது மருது சீமை மானம், வணங்கி வணங்கும் வீரம் இது மறவர் மண்ணின் பூமி இது, கனலில் வாழ்ந்த சாமி இது, களரி பிடித்த கைகள் இது, அருள் நிறைந்த சிவனடியார்கள் தமிழ் மரபு வழிவந்தவர்கள், களம் கண்ட வேங்கையர்கள் பரணி பாடிய பேரரசர்கள். எப்படை இது அகப்படை, இப்படை இது மருதுப்படை, வேல்படை இது வெற்றிப்படை. நன்றி வணக்கம் உறவுகளே. வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு வீரத்தமிழ் பேரரசு மருதுபாண்டியர் இன்றைய தினம் வளரி பற்றி தான் காண இருக்கின்றோம். வான்புகழ் கொண்ட மருது வளைத்தடியின் அருது கெஜ தூரத்திற்கு கெடுவான்களை நிலையிலே அறுத்தறிந்து வினாடிக்குள் விரல் இடுக்கில் விரைந்து அடக்கும் ஆள்மை திறன் படைத்தவர் சீரும் சிங்கம் சின்ன மருது. வாள், வேல், ஈட்டி, கத்தி, சுருள், வாங்கு, தரங்கு, அங்கி, கேடயம், வளரி பற்பல ஆயுதங்களை பண்பட்ட தீரத்தில் பகமையை கருவறுத்தவர்கள் மருதுபாண்டியர்கள். நன்றி வணக்கம் உறவுகளே. வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு வீரத்தமிழ் பேரரசு மருதுபாண்டியர் வறண்ட மண் தண்ணீர் தேசம் பற்றி தான் காண இருக்கின்றோம். நீர்நிலைகள் நிறைய கட்டினார், ஊரெங்கும் ஊரணிகள் அமைத்திடவே உத்தரவு பிறப்பித்தார், நகரமெங்கும் செழித்திடவே தெப்ப குளங்களை அமைத்தார். ஆண்டவனுக்கு ஆலயமும் தமிழ் வளர்க்க புலவர் கூடங்களும் கல்வியை அளித்திட கல்வி சாலைகளும் ஊர்தோறும் அமைத்திட்டார் ஒப்பில்லா மருதரசர். இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தர்காக்களும் கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு தேவாலயங்களும் அதற்கான தேவைகளும் அளித்த தேவர்கள் தென்பாண்டி மண்டலத்தின் தீரர்கள் ஐயா மருதரசர்கள். நன்றி வணக்கம் உறவுகளே.